நான் கூட்டு வந்த ரெண்டு பேரும் நல்லா விசில் அடிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஆளுக்கு 1000 ரூபா சொல்லியிருக்கேன். இப்போ 2000 அக்கௌண்ட்ல போட்டுருவோம். ஓகே, ஒரு பெரிய கைத்தட்டலாம் கொடுங்க. ஆக்சுவலாக 3 நாளுமே அவங்க ஒரு பிஸி ஷெடியூலு. நான் தான் பேசி ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இன்னைக்கு கூட அவங்க உடம்பு சரியில்லை, இந்த ஈவெண்ட்டுக்கு வரலன்னு சொல்லியிருக்கலாம். நான் ரஃபீக் அண்ணன் வச்ச பாசம் ஒரு கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட்டை காப்பாற்றணும். நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வந்து அவங்க எந்த பொறுப்புமே இல்லை. ஆனால் பொறுப்பில் ஒருத்தவங்க இருக்கிறவங்க எந்த அளவுக்கு பிஸியாக இருப்பாங்களோ அதை தாண்டி அம்மா பிஸியாக இருக்காங்க. இது ஒரே விஷயம் கேட்டீங்கன்னா, எப்பயுமே வந்து ஒரு ஹோட்டல் ஜமுனா அசைவம் எங்க இருக்கீங்க? ஹோட்டல் ஜமுனா எங்கேயா இருக்கீங்க? நல்லா ஏன் கேட்குறேன்னா, போகும்போது கடையில் வந்து சாப்பிட்டு போகுது, வேற எதுவும் இல்லை. ஓகேவா? அடுத்தபடியாக ஸ்ரீ சரவண பவன். எத்தனை பேர் வந்திருக்கீங்க? சரவண பவன் எல்லாம் ஸ்வீட்டு கேட்கணும், எப்பவும் கேட்கணும். Okay, super. அடுத்தபடியாக ஜிவிஜி கீ அவங்களுக்கும் மனதார நன்றிகள். குணம் கேட்டரிங் கேர், பாரத் கேஸ், அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு தேநீரை வந்து தொடர்ந்து ஸ்பான்சராக சொல்லக்கூடிய அருமையான ஈடன் கார்டன் கெனடி அண்ணன் அவங்களுக்கும் மனதார ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு, ரேஷ்மா குரூப்ஸ் இப்போதான் பிளாகர் ஆரம்பிச்சிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்காங்க, அவங்களுக்கும் மனதார வாழ்த்துக்கள். Sheela dental, Manish furniture, SS real construction வந்துருக்கீங்களா? இன்னைக்கு இடத்த யாரும் சில பேர் ஈஸியாக வாங்க முடியாது. நான் வாங்குற இடத்துக்கு நம்மளே வந்து விலை வைக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு இடத்த வந்து ஏழை எளிய மக்களும் வாங்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய எஸ்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கும் மனதார நன்றி தெரிவிக்கொண்டு, பிரின்ஸ் இம்பீரியல்ஸ் அவங்களுக்கும், Dindigul Mujeeb biryani, Sabina seat covers, Jeevan photography அவங்க ஒரு பெரிய கைத்தட்டலாம் கொடுங்க ஜீவன் ஃபோட்டோகிராஃபிக்கு. காரணம் ஏன் அப்படின்னா, இப்போ நீ போடு போடு, நீ கேளு, நகைச்சுவையை போடு போடு. இப்போ ஒரு நிமிஷம், இப்போ யாரும் விசில் அடிக்க மாட்டீங்க. நான் ரெண்டு பேர்த்த காரில் கூப்பிட்டு இப்போ அவங்க மட்டும் கத்து வாங்கி பாரு. கத்தே புரிஞ்சிருச்சு சொல்லி. ஓகே, ஸோ ஜாலியாக எப்பவுமே இருக்க இந்த ஈவெண்டோட டைட்டில் ஸ்பான்சர்லேருந்து பவர் ஸ்பான்சர், கோ ஸ்பான்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஒன் செகண்ட் வதிலை எக்ஸ்பிரஸ் டீம் சார்பாக பெரிய நன்றி நாங்கள் தெரிவிச்சோம். ஒரு ஈவெண்ட்ல ஃபர்ஸ்டே பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் த பிளாஸ்டர்ன்ற மாதிரி பயங்கரமாக வந்து பரதன் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் உங்களுக்காக பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்காக டான்ஸை பார்த்தாச்சு, செலிபிரிட்டியை வந்துட்டாங்க. ஒரு அழகான சாங், இந்த சாங்கை வந்து பாடுறதுக்காக from the team of Vijay.
நல்லா கை தட்டல் கொடுங்க. Thank you so much for the sponsor, Prince Interiors Exteriors Decors R Abdul அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். தொடர்ந்து இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். இதுக்கப்புறம் நூத்தி எட்டு வர சொல்லுங்க, பாடி ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்கு. அந்த ஆம், அந்த hospital. So Salim sir, Prince Interior Salim sir அவர்களுக்கு தலைமை மேல ஒரு அங்கீகாரம் மெஸ்ஸி செந்தில்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள். இல்லையா, ஏன் அவசரப்படுற? நான் போட்டோ எடுக்கணுமா வேணாமா? போறாங்க தெரியல. ஐயா, கேட்டிங் சார் எடுத்து விடுங்க. ஐயா, ஓகே. ஸ்கிப் பண்ணிங்க, ஸ்கிப் பண்ணிங்க. வச்சுக்கோங்க, நீயே வச்சுக்கோங்க. ஸோ, இதை நீ வச்சுக்கோ. Okay, super. So, அந்த டான்ஸ் பார்த்தாச்சு, சாங் பார்த்தாச்சு, அவார்டு ஃபங்க்ஷன்.